கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பிரதான ஆசாரியர். எபிரேயர் நான்கு பதினைந்து. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. மோசேயின் மூலம் கர்த்தர் கட்டளையிட்ட ஆசாரிப்பு கூடார ஆராதன முறைமைகள் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு நிழலாட்டமாய் அமைந்துள்ளன என்று எபிரேயர் எட்டு ஐந்தில் இவர்கள் செய்யும் ஆராதனைகள் பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது என்று இந்த வார்த்தைகளின்படியாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆசாரிப்பு கூடார முறைமைகள் இஸ்ரவேல் புத்திரருக்கு கற்பிக்கப்பட்டன. ஆரோனும் அவன் சந்ததியாரும் மாத்திரம் வழி வழியாக ஆசாரியர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். இவர்கள் விசேஷித்த அழைப்பு உடையவர்களாக இருந்த விசேஷித்த ஆராதனை முறைமைகளை ஆசரித்தார்கள். ஆதியாகமும் யாத்திராகமும் லேவியராகமும் புத்தகங்களில் இந்த விசேஷித்த ஆராதனை முறைமைகளை குறித்து நாம் வாசிக்கலாம். உபாகமம் முப்பத்தி மூன்று பத்தின்படி ஆசாரியர்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு நியாயப்பிரமாண புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளை போதிக்கிறவர்களாக இருந்தார்கள். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை சொல்லப்பட்டபடியாக கர்த்தருடைய நாமத்தினால் ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் கூறுகிறவர்களாக ஆசாரியர்கள் இருந்தார்கள். லேவியராகமம் பதினாறு நான்கு முதல் பதினாறில் சொல்லப்பட்டபடியாக பிரதான ஆசாரியர்களை பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிப்பார்கள். அப்படியாக அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் முன்பாக பாவ நிவாரண பலியை தங்களுக்காக செலுத்தி தங்களுக்காக கொடுக்கப்பட்ட பரிசுத்த வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பாவ நிவாரண பலியை கொன்று பின்னர் கர்த்தருடைய சந்ததியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தழலினால் தூப கலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூபவர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தன் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சன்னதியில் அக்கினியின் மேல் தூபவர்க்கத்தை போட கடவன் என்ற கட்டளைகளை தவறாமல் ஆசாரியர்கள் நிறைவேற்றுபவர்கள். மேலும் அவர்கள் காளையின் இரத்தத்திலே கொஞ்சம் எடுத்து கீழ்ப்புறமாக நின்று தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் தெளித்து அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து கிருபாசனத்திற்கு முன்பாக ஏழு தரம் தன் விரலினால் தெளித்து தங்களுக்காகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் பாவ நிவர்த்தி செய்வார்கள். இதை போன்று ஒவ்வொரு பலிகளை செலுத்தும் போதும் பல முறைமைகளை கைக்கொள்ள வேண்டும் என்பது கண்டிப்பாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டளையாக இருந்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலியிடப்பட்ட பாவ நிவாரண பலி, பஸ்காவாகிய பலி. அது மாத்திரமல்ல, அவரே பிரதான ஆசாரியன். இதையே எபிரேயர் நான்கு பதினான்கில் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு ஏறி பரலோகத்திற்கு போன தெய்வ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கைகளை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறதை காண்கிறோம். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வார்த்தைகளில் பிரதான ஆசாரியர் அந்நிய இரத்தத்தோடு வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் தம்மை பலியிடும்படிக்கு பிரவேசிக்கவில்லை.
அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாயிருக்குமே. அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்தில் மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டு சிலுவையில் பலியாகி பாவ நிவாரண முறைமைகளின்படியாக திரும்ப திரும்ப செலுத்தப்படும் பலிகளுக்கு ஒரு முடிவை உண்டாக்கி ஒரே தரம் பலியிடப்பட்டார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி நாலில் எப்படியாக பிரதான ஆசாரியன் பலிகளின் இரத்தத்தோடு பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிப்பானோ, அதே போல மெய்யான பரிசுத்த ஸ்தலத்திற்குள் அடையாளமாக கைகளினால் செய்யப்பட்டதாயிருக்கிற பரிசுத்த ஸ்தலத்தில் கிறிஸ்துவானவர் பிரவே பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரதியட்சகமாகும்படி பிரவேசித்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் நமக்காக பிரதான ஆசாரியராக பரிந்து பேசுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, எபிரேயர் ஒன்பது பதினைந்தில் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று எபிரேயர் இப்படியாக எழுதுகிறார். பரலோக ஆசரிப்பு கூடாரத்தில் நம்முடைய பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக விண்ணப்பங்களும் வேண்டுதலும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை போல பாடுள்ள மனிதனாக மாம்சத்தில் வாழ்ந்து சிலுவையில் பாடுபட்டபடியால் நம்முடைய பலவீனங்களை உணர்ந்து நமக்காக விண்ணப்பம் செய்து இரக்கத்தோடும் மன உருக்கத்தோடும் நம்முடைய பாவங்களை மன்னித்து நிவர்த்தி செய்து எண்ணாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்காக கூறிக்கொண்டிருக்கிற பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம்மை சுற்றி நம்முடைய குடும்பங்களில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், தேசங்களில் காணப்படுகிற தீவங்கள், அழிவுகள், துன்பங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகளைப் போல திறப்பில் நின்று மன்றாடும் போது பிரதான ஆசாரியனாகிய கிறிஸ்து நமக்காக இரக்கம் செய்து வாதைகளை நம்மை விட்டு நீக்கி போடுகிறார். தேசத்தின் ஜனங்களை அழிவிலிருந்து காக்கிற தேவனாயிருக்கிறார். அமேன். ஜெபிப்போம். எங்கள் பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவே ஒரே தரம் எங்களுக்காக பலியிடப்பட்ட பரலோகத்தில் உள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து என்றும் எங்களுக்கு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். எங்களை சுற்றி எங்கள் வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குடும்பங்களில், சபைகளில், ஊழியங்களில் காணப்படுகிறதான வாதைகள், துன்பங்களை இவற்றை நிறுத்தி எங்களுக்கு இரக்கம் செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக இந்த கடைசி காலத்தில் உம் சித்தம் செய்ய பலன் தரப்போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.